அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bavesh. நான் இப்பொழுது திருக்குறளில் உள்ள முதல் மூன்று அதிகாரங்களை கூற வந்துள்ளேன். அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கோ பாலறிவன் நற்றார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்ப இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் பொரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாட்சேர்ந்தாக்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாட்சேர்ந்தாக்கல்லால் பிளவாளி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் ரெண்டு. வான் சிறப்பு. வானின்றுலகம் வழங்கி ஓதலால்தான் அமிழ்தம் என்றுணரல் பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பார்க்குத் துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்கின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்துள் நின்று உழற்றும் பசி. ஏரின் உழா உயவ புயல் என்னும் வாழி வளங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டாக்குச் சாவாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துயிவியின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தன்னின்மை குன்றும் தடிந்தெய்தான் நல்லது ஆகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வளர்க்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வாழ மயங்காது எனின். நீரின்றமையாது உலகு எனின் யாயாக்கும் வானின்றமையாதொழுக்கு. அதிகாரம் மூன்று. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையகத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈன்றறம் பூண்டால் பெருமை பெருங்கேற்றுலகு. உரனென்னும் தொட்டியான் ஓரைந்தும் காப்பான் மரனென்னும் வைப்பிற்கோ வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலா கோமான் இந்திரனே சான்கரி. செயற்கரிய செய்வர் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவைஒளி ஊறுவோசை நாற்றம் மென ஐந்தின் வகை தெரிவான் கெட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றியே நின்றால் வெகுளி கனமையையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்விற்கும் செந்தன்மை பூண்டுலகலான். நன்றி, வணக்கம்.